வணக்கம். அணிப்புகழ் 1800லே 736வது புகழாகும். மயிலம் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தானான தனனா தனத்தன, தானான தனனா தனத்தன, தானான தனனா தனத்தன தனதான. ஆதாரம் எனமேவு கற்பு நீரை யோடேனல் பதிவாழ்கிற கண்ணகி ஆகாத மனையாள் என பொதுவில் சுகமாகி ஆகாசம் என மானம் விட்டூரிய ரோடாடி விடுவேசிய குல பெண் நாமாதவியோடு இருக்க வெகு பொருள் யாவும். சேதாரமுறவே நிலத்து மிசை பேர்பாவி என சாக கெட்ட ஒரு சீர்கோவலனை போல கற்புடைய மனையாளை சேராது பொது மாதரிச்சேயுற யானோடி புவி மேல் கனத்த விதி சேர்பாவமுடன் மாளுதற்கு முனம் முனை நாடி சாதாரணமுமாய் அருட்புகழில் பாமாலையது பாடிட புகழ் சொல் தாராளமுடன் நீ கொடுத்தருள வருவாயே. தாமாக நிதம் வாயெடுத்து சொல்ல பாடான ஒரு செய் உனை கவி சொல் சாதாரணமுமாய் சொல்ல கருணை புரிவோனே. கேதாரீஸ்வரி பூமகிழ் கௌரி மாகாளி எனும் ஈஸ்வரி பெயரில் கேடோட புவியால் குணத்தின் உமை புதல்வோனே. கீழோகமுடன் வானவர் சிறைகள் வேறாக வரு சூர் அரக்கரடல் கேடோடு விழவேல் எடுத்த மயில் பெருமாளே, எடுத்த மயில் பெருமாளே முருகா முன்பா.